அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனது ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் ஷைத்தான் என்கிற இறைவனால் மனித குலத்திற்கு எதிரியாக அமைக்கப்பட்ட அந்த படைப்புகள் மனிதர்களை எப்படியாவது நாளை மறுமையில் நரகத்தினுடைய விறகுகளாக எரிபொருட்களாக மாற்றிவிட வேண்டும் என்கிற ஒரு பெரும் லட்சியத்தோடு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்து அதிலே எத்தனையோ பல சமுதாயத்தவர்களை, பெருங்கொண்ட பண பணக்காரர்களை, கல்வியாளர்களை, ஒரு சில நல்லவர்களை கூட வழிகெடுத்து அவர்களை நரகத்திற்குரியவர்களாக மாற்றி அவன் தன்னுடைய லட்சிய பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறான். இந்த ஷைத்தானினுடைய வியூகத்தை பொறுத்தவரை அவன் பார்க்காத நபிமார்கள் கிடையாது, அவன் பார்க்காத நல்லோர்கள் கிடையாது. வழிபாட்டிலே ஊற்றி ஊறி திளைத்தவர்களை கூட அவன் கண்டிருக்கிறான். அப்ப அவனுடைய அனுபவத்துக்கு முன்னாடி நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது. அவன் கற்று வைத்திருக்கிற அந்த அனுபவத்தோடு ஒப்பிடும் பொழுது நம்முடைய ஈமானிய உறுதியோ, அர்ப்பணிப்போ, நம்முடைய தியாகமோ, நம்முடைய அமல்களோ, இது எதுவுமே அவனுடைய அனுபவத்தோடு ஒப்பிடும்போது ஒன்றுமே இல்லை. அந்த அளவிற்கு அனுபவத்தில் தேர்ச்சி பெற்றவன் அந்த இப்லீஸ் ஷைத்தான். அப்படிப்பட்ட அந்த ஷைத்தான் எல்லாருக்கும் ஒரே ரூபத்தில் ஒரே விதத்தில் வழிகேட்டை ஏவ மாட்டான். ஒருவன் பெண்கள் விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பான், அவன்கிட்ட கொண்டு விபச்சாரத்தை திணிக்க முடியாது. ஒருவன் பொருளாதாரத்திலே மிக பெரும் நெருப்பாக நேர்மையாக இருப்பான், அவன்கிட்ட மோசடித்தனத்தையோ திருட்டையோ கொண்டு வந்து அவனால் திணிக்க முடியாது. ஒவ்வொருவனுடைய பலகீனத்தையும் அவன் அறிந்து வைத்திருப்பான். அந்த பலகீனத்தை அவன் உற்று நோக்குவான். எந்த நேரம் வருகிறதோ அந்த பலகீனத்தில் அவனை கவிழ்த்து விட்டு அவனை வழிகேட்டில் அவன் தள்ளிவிடுவான். அந்த பலகீனத்தை அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது அவன் எதிர்பார்க்கிற ஒரு பெருங்கொண்ட பலகீனம் எது தெரியுமா? ஈமானிய ரீதியான குழப்ப குழப்பத்தில் குழப்ப சிந்தனையில இருக்கக்கூடியதைத்தான் அவன் அதிகம் அதிகமாக எதிர்பார்க்கிறான். ஒரு அடியானே அல்லாஹ் அந்த ஷைத்தான் விபச்சாரத்தில் தள்ளிவிடுகிறான் என்றால் அது அவனை நிரந்தர நரகத்தில் தள்ளிவிடப் போவது கிடையாது.
ஒருவனை மது அருந்துவதின் பக்கமோ வேறு வேறு பாவத்தின் பக்கமோ ஷைத்தான் தள்ளிவிடுகிறான் என்றால் அதுவெல்லாம் அந்த அடியானை நிரந்தர நரகத்தை நோக்கி அழைத்து செல்லாது. ஆனால் அவனுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவாலை என்னவென்றால் நிரந்தர நரகத்தில் தன்னோடு சகாக்களை உருவாக்கிவிட வேண்டும், தனக்குரிய கூட்டாளிகளை அவன் கொண்டு வந்து விட வேண்டும். இதைத்தான் ஒரு இலக்காக வைத்து அவன் பயணித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் ஷைத்தான் சொல்லுகிறான், எப்படி பேசுகிறான் என்றால், அந்திரினி இலா யோமி யுபாசுன், யா அல்லாஹ் எழுப்பப்படுகிற நாள் வரை எனக்கு நீ அவகாசம் தரமாட்டியா அப்படின்னு அல்லாஹ் கிட்ட அவன் ரெக்வஸ்டா கேட்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னக்க மினல் முந்தரி, நீ யார்? அனுமதி வழங்கப்பட்டவர்களின் ஒருவனாக மாறிவிட்டாய். உனக்கு நான் டைம் கொடுத்துட்டேன், எழுப்பப்படுகிற நாள் வரை உனக்கு நேரம் இருக்கிறது. நீ யாரை எந்த விதத்தில் எப்படி வேண்டுமானாலும் நீ என்ன செய்யலாம், வழிகெடுத்துக் கொள்ளலாம். உன்னையும் உன்னை பின்பற்றுபவர்களையும் கொண்டு நான் நரகத்தை நிரப்புவேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். அப்ப அந்த நேரத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த களம், அதிலே குறிப்பாக ஈமானிய குழப்பத்தை தான் அவன் அதிகம் அதிகமாக விதைக்கிறான். நீங்கள் பார்க்கலாம், மக்கா காபிர்களில் ஆரம்பித்து அதற்கு முன்னால் வந்த எத்தனையோ நபிமார்களை சந்தித்த அந்த மக்கள், அவர்கள் ஈமானுக்கு எதிரான சில கேள்விகளை கேட்டார்கள். அந்த கேள்விகள் எல்லாம் அவர்களால் உருவாக்கப்பட்ட கேள்விகள் அல்ல, ஷைத்தானால் கொண்டு வரப்பட்ட கேள்விகள். உதாரணத்திற்கு, நாங்களெல்லாம் மரணித்த பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமாங்கிற ஷைத்தான் உருவாக்கினது. இதா குன்னா மித்னா ஒ துராபன், நாங்கள் மீண்டும் எலும்புகளாக மாறிவிடுவோம், மண்ணோடு மண்ணாக மக்கி விடுவோம், மறுபடியும் அல்லாஹ் எங்களை புதுப்படைப்பாக கொண்டு வருவானா? இப்ப இது மாதிரியான குழப்பத்தை ஏற்படுத்துவது ஷைத்தானினுடைய அடிப்படை இலக்கு. இதுல ஒருவன் தவறிழைப்பானே ஆனால், அந்த குழப்பத்தில் வீழ்ந்து விடுவானே ஆனால் இவன் அவன் நிரந்தர நரகத்திற்குரியவனாக மாறிவிடுவான். அப்படி ஷைத்தான் ஈமான் கொண்ட மக்களிடத்தில் வருகிற ஒரு விதத்தையும் நபிகளார் சொன்னார்கள். எப்படி வருவான் என்றால், இதை படைத்தது யார் என்று ஷைத்தான் உன்ட்ட கேட்பான். நீ என்ன சொல்லுவ? அல்லான்னு சொல்லுவ. ரசூலா நமக்கு இதை பாடம் நடத்துறாங்க. அதை படைத்தது யார், இதை படைத்தது யார், வானத்தை படைத்தது யார், பூமியை படைத்தது யார் என்று ஷைத்தான் உனக்கு கேட்பான். நாம என்ன சொல்லுவோம் ஷைத்தானுக்கு? இது அல்லாஹ் படைச்சான், அதை அல்லாஹ் படைச்சான், அதை அல்லாஹ் படைத்தான். எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் அல்லாஹ் படைத்தான் என்ற பதிலை பதிலளிப்பீர்கள். கடைசி அவன் எங்க கொண்டு வந்து நிப்பான் தெரியுமா? அல்லாஹ்வை படைச்சது யாருன்னு அடுத்த கேள்வி கேட்பான். இதெல்லாம் நீங்க ஜாக்கிரதையாக கடக்க வேண்டிய பாதை. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இங்க நீங்க மது அருந்த வச்சானா உங்களை? கிடையாது. உங்களை விபச்சாரம் செய்ய வச்சானா? கிடையாது. உங்களை வட்டி வாங்க விட்டானா? கிடையாது. எந்த பாவமான காரியத்திலும் பண்ணல. ஒரு சின்ன சிந்தனையை தூண்டி விட்டுருவான், உங்களை பெரும் காஃபிரா மாத்தி விட்டு போயிருவான். அல்லாஹ்வை படைச்சது யாருன்னு கேட்கிறான் தெரியுமா? இது உண்மையிலே ரொம்ப கிரிட்டிக்கலான கேள்வியான்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. சிந்தித்தால் இந்த கேள்விக்கு ரொம்ப இலகுவான ஒரு பதில் கிடைக்கும். ஆனால் பல மக்கள் இதுல சிந்தித்து தவறான பதிலைத்தான் தேர்வு செய்வார்கள். அதனால தான் நபி அவர்கள் சொன்னார்கள், இப்படி ஒரு சிச்சுவேஷனை, இந்த தருணத்தை உங்கள் உள்ளம் எதிர்கொள்ளுமே ஆனால் நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது ஆமன்து பில்லான்னு சொல்லிட்டு விலகிருங்க. இந்த ஈமானிய குழப்பம் இருக்குல்ல, அடிக்கடி நம்முடைய சிந்தனைகள்ல வரும். பல மக்கள் இந்த கேள்விகளை நீங்க கண்டிருக்கலாம். சில நேரம் நம்ம வழிபாட்டுல கொஞ்சம் அதிகமாகும் போது உடனே சைத்தான் போடுற கேள்வி என்னவா இருக்கும் தெரியுமா? ரெண்டு கேள்வி போடுவான். அதிகமா வழிபாடு வந்துருச்சுன்னா உன்னை விட்ட பெரிய ஆள் இல்லைன்னு ஒரு சிந்தனை வரும். அப்படி இல்லையா, நீ தொழுதுகிட்டு இருக்கிறே முதல்ல அல்லாஹ் உன்னணும் தெரியுமான்னு கேட்டுருவான். இந்த சிந்தனை வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்த ரக்காயத்தை தொழ மனசு வராது. ஆனா நம்ம இவ்வளவு நாள் போராடுறோமோ, ஒருவேளை பயனற்று போராடுறோமோ, ஓட்ட ஓட்டை வாளியில தண்ணீரை நிரப்பிக்கிட்டு இருக்கிறோமா, அல்லான்னு ஒருத்தர் இல்லாம தான் தொழுதுகிட்டு இருக்கிறோமா, இஸ்லாம்னு ஒண்ணு இல்லாம தான் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோமா, இது முகம்மதுடைய சொந்த கருத்தா இருக்குமா? நம்ம இவ்வளவு நாள் போராடி மக்கள்கிட்ட விமர்சனம் பட்டு நம்ம பல ஹராம் ஹராம் என்று சொல்லி பொருளாதாரத்தை விட்டு விலகினதெல்லாம் மறுமைன்னு இல்லாத ஒரு காரியத்துக்கு தானா? இப்படியெல்லாம் உங்கள்கிட்ட ஷைத்தான் என்ன செய்வான், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவான். நபிகளார் சொன்னார்கள், இந்த குழப்பம் வந்த உடனே நீங்க உங்களை காஃபிரால நினைச்சிட வேண்டாம். குழப்பம் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு, நம்ம யாரு, நம்ம காஃபிர் தான், நம்ம நரகவாசி தான் அப்படி நீங்க நினைக்காதீங்கிறத ரசூலா ஒரு பாடத்தில் சொல்றாங்க. இந்த குழப்பம் எல்லாருக்குமே வருமா? இந்த குழப்பத்தை சந்திக்காத நபிமார்கள் கூட கிடையாது, எல்லாருக்கும் வந்துடும். எந்த அளவிற்கு இந்த குழப்பங்கள் அவர்களுக்கு ஏற்படும் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இப்ராஹிம் நபி உண்டுல்ல, அந்த இப்ராஹிம் நபி அல்லாஹ் கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாங்க. திருக்குர்ஆன் சொல்லுகிறது, யா அல்லாஹ் கைஃப துஹீல் மௌத்தா, நீ எப்படி இறந்தவர்களை நீ உயிர்ப்பிக்கிறாய், எனக்கு தெரியலையே அப்படிங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், அவலம் துக்மின், இப்ராஹிமே நீங்க நம்பலையான்னு கேட்கிறான். உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அல்லாஹ் அதெல்லாம் நம்பிக்கைலாம் எந்த ஒரு பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் ஆழமா நான் நம்புறேன், நீ சொல்லிட்டேன்னா எதுவும் நடக்கும். ஆனா என் உள்ளம் வந்து என்ன பண்ண மாட்டுக்கு, ஒரு அமைதி அடைய மாட்டுக்கு. அது குறித்து அடுத்தடுத்த கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு, என்னால தாங்க முடியல, நீ அதுக்கு ஒரு பதிலை கொடுத்துட்டா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. நபிமார்கள் கேட்ட மாதிரி நம்ம கேட்ட முடியாது, நம்ம கேட்டுட்டு அது பாவத்துல போய் முடியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பார்க்கணும்னு கேட்டாங்க, பனி இஸ்ரவேல் மக்களும் அல்லாஹ் பார்க்கணும்னு கேட்டாங்க. ஆனா மூசா நபி அல்லாஹ் கொல்லல, பனி இஸ்ரவேல் மக்களை கொன்னதா குர்ஆன் சொல்லுது. அவர்கள் கண்டு கொண்டிருக்கிற நேரத்தில் இடி முழக்கம் அவர்களை தாக்கியது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இப்ராஹிம் நபி கேட்ட கேள்வி நம்ம கேட்க முடியாது. ஆனா அல்லாஹ் அதுல ஒரு பாடத்தை வச்சிருக்கிறான். ஒரு நாலு பறவையை பிடிக்க சொல்றான், அதை வெட்ட சொல்கிறான். அதனுடைய இறைச்சிகளை நான்கு மலைகள்ல தனித்தனியாக பங்கு பிரித்து நீங்கள் வையுங்கள், நீங்கள் அலையுங்கள், அந்த கறி வருங்கிறான். இப்படித்தான் நாம் மனித உயிர்களை ஒன்று திரட்டுவோம் அப்படின்னு அல்லாஹ் பாடம் நடத்தணும். இப்ராஹிம் நபியுடைய வார்த்தைக்கு அங்க பவர் கிடையாது, அல்லாஹ்வுக்கு அங்க பவர். அவன் வர வைத்தான் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லுகிறான். இப்ப எதுக்கு இந்த செய்தி நம்ம நினைவுபடுத்துறோம்னா, குழப்பங்கள் எல்லாருக்கும் வரும். குழப்பங்கள் வராது யாருமே யாருமே கிடையாது. எல்லாருக்கும் இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருப்பது ஷைத்தானுடைய வேலை. ஆனால் அந்த குழப்பம் வரும்போது நபிகளார்ட்ட இப்படி ஒரு கேள்வி வருது, அல்லாஹ்வுடைய தூதரே, சில எண்ணங்கள் எங்க உள்ளத்துல வருது, வெளியே சொல்லவே நாங்க பாவமா நினைக்கிறோம், அப்படிலாம் எண்ணம் வருது. ஷைத்தான் நம்ம நிம்மதியாவே இருக்க மாட்டேங்கிறோம். திடீர்னு பார்த்தா அப்படி ஒரு எண்ணம், இப்படி ஒரு எண்ணம், அல்லாஹ் பத்தி, மறுமையை பத்தி, சொர்க்க நரகத்தை பத்தி எதையாவது ஒரு குழப்பத்தை ஒரு கேள்வி போட்டு போயிடுறான். அதை நினைச்சுக்கிட்டு நம்ம மனசு என்ன பண்ணுது, ஒரு மாதிரியான ஒரு குழப்பமான சூழ்நிலையில எங்களை கொண்டு வந்து சேர்த்து விடு. இதை பற்றி நாங்கள் வெளியே சொல்வதற்கு நாங்கள் பயப்படுகிறோம், நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தின்னு கேட்கிறாங்க. நீங்க கேட்டா கூட நாங்க வெளியே சொல்ல பயப்படுறோம். அது என்ன கேள்வி அப்படின்னு கேட்டா எங்களுக்கு சொல்ல பயமா இருக்கு. அவ்வளவு மோசமான கேள்வி ஷைத்தான் உள்ளத்துல போட்டு போயிடுறான், நாங்க என்ன செய்யன்னு கேட்கிறாங்க. அப்ப இதை யாரும் சந்திச்சிருக்கிறாங்க, சஹாபாக்களும் இதை சந்திச்சுதான் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தாலிக்க சரீஹுல் ஈமான், ஈமான்ல பரிசுத்தம் இதுதான். நாங்க இந்த கேள்வி யாருக்கு வரல? நயவஞ்சகனுக்கு வரல. பாத்தீங்களா? யாருக்கு வந்துச்சு? உங்களுக்கு தான் வந்துச்சு. ஏன் ஷைத்தான் நயவஞ்சகனுக்கு இந்த கேள்வியை போடல, உனக்கு போட்டான் அப்படின்னா அவனுக்கு தெளிவா தெரியும், ஆல்ரெடி வழிகட்டுல இருக்கிறான், இவனை இன்னும் வழிகட்டுல கொண்டு போக வேண்டியது இல்லை. நீ நேர் வழியில இருக்கிறதுனால தான் உன்ட்ட இந்த கேள்வி கொண்டு வந்து சேர்க்கிறான். நீ கரெக்டா இருக்கிற, சரியான பாதையில நீ போய்கிட்டு இருக்கிற, அதனால என்ன பண்றான், உன்கிட்ட இது மாதிரியான சில அற்பத்தனமான கேள்விகளை கேட்டு அவன் உன்னை வழிகெடுக்க பார்க்கிறான். அப்ப நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? இப்படி ஒரு கேள்வி வந்துட்டாலே நீங்க மனசளவு நினைச்சுக்க வேண்டியதான், அல்லாஹ் நம்ம நேரிய பாதையில கூட்டு போய்கிட்டு இருக்கிறான், ஷைத்தானுக்கு அது பிடிக்கல, நம்ம வழிகேட்டுல கொண்டு போறான். அந்த கேள்வியை விட்டு அப்படியே டைவர்ட் ஆயிட்டு போயிருங்க. பதிலை தேடி போறவர்கள் உண்டா அப்படின்னு கேட்டா போனவர்கள் பதிலை கிடைத்தவர்களும் உண்டு, பதில் கிடைக்காமல் வழிகட்டை நோக்கி சென்றவர்களும் உண்டு. கூடுமான வரைக்கும் நமக்கு என்ன செய்ய வேண்டாம்னு சொல்லுது இஸ்லாம், பதிலை தேடி போகாதீங்க. இந்த இஸ்லாத்தில் ஆய்வு செய்வதற்கு லட்சக்கணக்கான சான்று இருக்கு. நீங்க ஒவ்வொன்றத்தையும் ஆய்வு செஞ்சு அதுல ஆயிரத்தெட்டு நல்ல காரியங்களை நீங்கள் பார்க்கலாம். இது இறை மார்க்கம் தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். ஒரு தலாக் எடுத்துக்கங்களேன், அல்லாஹ்வை மாதிரி எவனும் சட்டம் சொல்ல முடியாது. ஒரு ஜிகாதினுடைய சட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அவன மாதிரிலாம் யாரும் பேச முடியாது. ஒரு குடும்ப வாழ்க்கை, ஒரு வியாபாரம், ஒரு அனாதைகளை பராமரிப்பது, எதை எடுத்துக்கிட்டாலும் சரி அவன் சொன்ன மாதிரி இன்னொருத்த சட்டம் பேச முடியாது. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் இறை மார்க்கங்கிறது ஆயிரம் ஆயிரம் சான்றுகள் குர்ஆன்ல இருக்குது. சில இடத்துல நெருடலை கொண்டு வந்து அங்க நிறுத்தும், விதியில கொண்டு வந்து நிறுத்தும், அல்லாஹ்வுடைய ஆரம்பம்னு கொண்டு வந்து நிறுத்தும். இப்ப இது மாதிரி கேள்விகள் வரும்போது அதை அப்படியே ஜம்ப் பண்ணி போயிருங்க. அந்த கேள்விக்கு நீங்க என்ன செய்யாதீங்க, பதில் தேடி விளக்கம் தேடி நீங்கள் செல்லாதீர்கள். அது உங்களை ஒருவேளை வழிகட்டில கொண்டு போய் விட்டுறலாம். நேர் வழிக்கு அழைச்சிட்டு போனாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை, ஒருவேளை அது உங்களை எங்க கொண்டு போயிடலாம், வழிகேட்டிற்கு கொண்டு போய் விடலாம். இப்படிப்பட்ட கேள்வியை நீங்கள் சந்திப்பீர்களே ஆனால் ஆமன்து பில்லா, நான் அல்லாஹ்வை நம்புறேன்னு சொல்லிட்டு அதை கடந்துருங்க. அந்த கேள்விக்கு தீனி போடாதீங்க, அந்த சிந்தனை அப்படி வளர்க்காதீங்க. ஆமா இரு இருக்குதே, இப்படி ஒரு கேள்வி வருதே, இஸ்லாம் நம்மளை சிந்திக்க சொல்லுது, இதையும் சேர்த்து சொல்லுவான், இதையும் சேர்த்து என்ன சொல்லுவான், இஸ்லாம் உன்னை சிந்திக்க சொல்லு, சிந்திக்க சொன்ன மார்க்கம் இது, அதனால என்ன பண்ணு, இந்த கேள்விக்கு நீ சிந்தனை கொடு, இந்த கேள்வி அப்படி வளர்த்துரு, இந்த கேள்வி அப்படி பெரிதாக்கு என்ற ஒரு ஒரு பின்பத்தை உருவாக்குவான். அது நம்மை வழிகட்டில் கொண்டு போய் சேர்க்கும். சிந்திப்பதற்கென்று சில காரியங்கள் இருக்கிறது, சிந்திக்க கூடாது என்று சில காரியங்கள் இருக்கிறது. மறைவான நம்பிக்கை இருக்குதுல்ல, அதை நம்ம சிந்திக்க கூடாது. சிந்திச்சு பிரயோஜனம் கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு காரியத்தை நீங்க, அதாவது கணவன் மனைவி என்ற உறவுகள் இருக்கு. இந்த கணவன் மனைவி உறவுல வந்து என்னன்னா, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சா சந்தேகத்துல கொண்டு விட்டுரும். ஒரு மனைவியை பற்றி அல்லது ஒரு மனைவி கணவனை பத்தி யோசிக்கிறா, தாமதமா வராரு, என்ன காரணமா இருக்கும், உனக்கு தெரியல, தெரியலன்னா விளக்கம் கேட்கணும். விளக்கம் கேட்கல அப்படிங்கும் போது நீயாக ஒரு சிந்தனை உருவாக்கினேன்னு அது எங்க கொண்டு போய் நிறுத்தும், ஏதோ ஒரு தப்பான நடவடிக்கை இருக்கு போலக்குன்னு உன்னை சந்தேகத்துல கொண்டு போய் விட்டுரும். அப்ப எது குறித்து நமக்கு ஞானம் இல்லையோ ஒன்று அதை விட்டுறணும், அல்லது தெரிந்த நபர்கள்ட்ட போய் அதுக்கான விளக்கத்தை கேட்கணும். அல்லாஹ் விதியை பத்தி ஞானத்தை நமக்கு தரல.
அல்லாஹ்வுடைய ஆதியை பற்றிய ஞானத்தை நமக்கு தரல. அப்ப இது மாதிரியான கேள்விகள்ல உங்களுக்கு கேள்விகள் வருகிறது என்றால் ஒன்று தெரிந்த அந்த திருக்குரானை நோக்கி ஹதீஸை நோக்கி பயணிங்கள். தெரியவில்லை என்றால் அந்த கேள்வி விட்டு அப்படி கடந்து போயிருங்க. இது உங்களுடைய ஈமானை அழித்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள். ஷைத்தானுடைய மிக பெரும் ஆயுதம் இதுதான். ஷைத்தான் வேற வேற வழிகளில் வந்து வழிகெடுப்பது என்பதை தாண்டி பெரும் கொண்ட ஆயுதம் என்பது இதை வைத்துத்தான். இதை வைத்துத்தான் நார்த்திகம் என்கிற ஒரு சமூகத்தை அவன் உருவாக்கி வச்சிருக்கணும். ஷைத்தானுடைய தலைமையின் கீழ் உருவாக்கப்பட்ட மிக பெரும் சமூகம் எது? நாத்திக சமூகம். கடவுளே கிடையாது, மறுமை கிடையாது, எல்லாம் போய் போலித்தனம், உலகம் அதுவா உருவாயிடுச்சுங்கிறான். அதுவா உருவாயிடுச்சுங்கிறத விட ஒரு மடத்தனமான ஒரு வாதம் கிடையாது. ஆனால் அந்த வாதத்தை அவன் புத்திசாலித்தனங்கிறான், தனக்குத்தானே பகுத்தறிவாளன்கிறான். அப்ப இது மாதிரியான ஒரு கொள்கை குழப்பத்தை, ஈமானிய குழப்பத்தை ஏற்படுத்துவது ஷைத்தானுடைய இலக்கு என்பதை புரிந்து, இந்த குழப்பம் வந்தவுடனே நம்மளை குஃபரா நினைச்சிட வேண்டாம், நம்ம காஃபிர் ஆயிட்டோம், கதை முடிஞ்சிருச்சு, நரகவாசி அப்படி நினைக்க வேண்டியதில்லை. இந்த கேள்வியை சந்திக்காத அடியார்கள் யாருமே கிடையாது. சிந்தனை உள்ள எல்லாருமே இந்த கேள்வியை சந்திச்சு தான் ஆகணும். இந்த கேள்வி வந்த உடனே நீங்க என்ன நினைச்சுக்கணும், நாம தீமான் பரிசுத்தமானதுங்கிறது மறு மறு மறுகருத்து இல்லை. அப்படியே அந்த கேள்வியை கடந்து போயிருங்க. சில குழப்பமான காரியத்திற்கு நீங்கள் தீனி போடுவீர்களே ஆனால் உங்களை வேற ஒரு குழப்பத்துக்கு அதை இழுத்துட்டு போகும். இது ஏன் இப்படி நடந்துச்சு, கணவன் நடவடிக்கை சரியில்லையே, ஏன் தாமதம் வந்தாரு, ஒரு அளவுக்கு மேல யோசிக்காதீங்க, அளவுக்கு மேல நீங்க சிந்திக்காதீங்க. அந்த சிந்தனை உங்களை வழிகட்ட பாதையில் தான் கொண்டு போய் சேர்க்கும் என்ற அடிப்படையில் இந்த காரியத்தை நாம் கடந்து செல்லக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.